முட்டை உடச்சி ஊற்றி தொக்கு செய்முறை. ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி அதையும் சேர்த்துக்கிட்டேன். கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், கடுகு, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருந்தால் அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணது, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, சிறிதளவு மஞ்சத்தூள், அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு தண்ணி, நல்லா கலந்து விட்டுக்கலாம். மூடி போட்டு பத்து நிமிஷம் கொதி விட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றி மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டாலே போதும். அவ்வளோதான், முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி. இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.